நம்ம வீட்டிலே ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் செய்யக்கூடிய நெய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் கடையை மிஞ்சுற லெவலுக்கு ரொம்பவே அட்டகாசமான முறையில் ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக நாக்குறது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மணல் மணலாக இருக்குங்க அந்த நெய். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடை நான் இங்கே ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபர்தர் அந்த வீடியோ பார்க்கலாமா? டெய்லி கிடைக்கக்கூடிய ஆடை நம்ம கலெக்ட் பண்ணி வைக்கணும். ஆடை எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, நம்ம பாலை காய்ச்சிட்டு அதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு ஃப்ரீசர்லாம் வைக்க தேவையில்லை. ஃப்ரிட்ஜில் ஒரு ஓரமாக வச்சாலே போதும். இந்த மாதிரி ஆடை சூப்பராக வந்து திரண்டு வரும். அதுக்கப்புறம் ஆடையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம தனியாக ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சுக்கணும். அந்த பாக்ஸை நம்ம ஃப்ரீசரில் தான் நம்ம கீப் அப் பண்ணிக்கணும். அப்போ தான் ஆடை வந்து சீக்கிரம் கெடாது. எனக்கு கொஞ்சம் நேரத்தில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு இந்த மாதிரி வெண்ணெய் திரண்டு வருது. அழகாக தெரியுதா உங்களுக்கு? எல்லோஷா நல்லா சூப்பராக நமக்கு வெண்ணெய் திரண்டு வந்துச்சு. அதான் வந்து அந்த ஆயில் சொரக்கு பாருங்கள். அந்த வெண்ணெய் அப்படி கரைஞ்சி நமக்கு அப்படி நெய்யாகிற தருணம் இப்போ தான் வருது. வீட்டில் பண்ணுறதுனால நெய் ரொம்பவே ஸ்பெஷல் தான் நமக்கு. இந்த நெய்யை வச்சு நம்ம எந்த ஒரு ஸ்வீட், அதாவது மட்டமான ஸ்வீட் பண்ணால் கூட அந்த மட்டமான ஸ்வீட்டை டேஸ்ட் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த நெய்யில் இருக்குது.